How to learn Hindi letters easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. ப்ரீவியஸ் கிளாஸில் ஆட்டோக பார்த்துட்டோம். அதை ரீகால் பண்ணிட்டு நெக்ஸ்ட் போகலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, க்ரு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அக. These are consonants. First four lines இன்றைக்கி லேர்ன் பண்ணிக்கலாம். க, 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 ஞ. க, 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 ஞ. கல ஃபோர் டைப்ஸ் ப்ரொனன்சியேஷன் டிஃப்ரென்ஷியேஷன் வரும். க, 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 ஞ. நெக்ஸ்ட்டு ச, ச, ஜ, ஜ, ஞ. ச, ச, ஜ, ஜ, ஞ. ச, ச, ஜ, ஜ, ஞ. ட, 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 ந. த, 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 ந. க, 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 ஞ. ச, ச, ஜ, ஜ, ஞ. ட, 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 ந. த, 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 ந. கீழே இங்கிலீஷில் ப்ரொனன்சியேஷன் போட்டிருக்கேன், பார்த்து லேர்ன் பண்ணிக்கலாம். க, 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 ஞ. ச, ச, ஜ, ஜ, ஞ. ட, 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 ந. த, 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 ந. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, க்ரு. ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அக. Thank you for watching. See you again.